என் பெயர் சிவன். நான் ஸீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் எட்டாம் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் எண்பத்தொன்று பழைமை. பழைமை நாடுவது யாதெனின் யாதும் கிழமைய கிழிந்திலா நட்பே. நட்பிற்கு உறுப்பு கெழுதகைமை மற்றதற்கு உப்பதால் சான்றோர்க் கடன். பழகிய நட்பன் செய்யும் கெழுதகைமை மற்றதற்குச் செய்தாங்கு அமையாக் கடை. இவ்விளைத் தகைமை வேண்டி இருப்பர் கெழுதகைமை கெழுதகைமை கேளாது நட்டார் செயின். பேதைமை யன்றோ பெருங்கிழமை யென்றுணர் நோத்தக்க நாட்டார் செயின். எல்லைக்கண் நின்றார் துறவர் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. அழிவந்த செய்யினும் அன்பற்றார் அன்பின் வழிவந்த கேண்மை யவர். கெழுலுக்கம் கேளாக் கெழுதகைமை கெழுதகைமை கேளாக் கெழுதகைமை வல்லார்க்கு நாலிழுக்கம் நாட்டார் செயின். கெடாஅர் விளை கெடாஅர் வழிவந்த கேண்மையார் கேண்மை விடாஅர் விளையும் உலகு. விளையார் விளையப் படுப படுப விளையார் விளையப் படு படுப பழையார்கண் பண்பின் தலைப்பிடியாதார். நன்றி.